வாழை இலை நாகரிகம் தெரியுமா? இயற்கையோட சேர்ந்து வாழ்றதுதான் நம்ம தமிழர் பண்பாடுன்னு பலர் சொல்வாங்க. ஒரு வகையில உண்மைதான். நம்மள சுத்தி இருக்கிற பசுமைகள் இன்னும் பசுமையா நிலைச்சு இருக்கிற மாதிரி தான் நாம வாழ்ந்தோம். அது நமக்கு நிறைய கத்து கொடுத்துச்சு. அதுக்கு நாமும் நன்றியோட இருந்தோம். அந்த நன்றிக்கு பரிசா கிடைச்சதுதான் நம்ம தாத்தா பாட்டிக்கு இருந்த ஆரோக்கியம். எதையும் அதுகிட்ட இருந்து நேரடியா எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையானதை நேரடியா கொடுத்துடணும். அதுதான் நம்ம பழைய வாழ்க்கை. வாழை இலை நாம நினைச்சாலும் நம்ம கிட்ட இருந்து விலக்க முடியாத சொல். என்னதான் எவர் சில்வர், பீங்கான் தட்டுக்கள், பேப்பர் பிளேட்டுக்கள் வந்து கடந்து போய் பிளாஸ்டிக் இலைகள்னு வினோதமா முயற்சி செஞ்சாலும் எல்லாத்தையும் வாழை இலை அடிச்சு தூக்கிடும். பொது நிகழ்ச்சி, வீட்டு விழாக்கள், உணவகம்னு எங்கேயும் இலைகள் மயம்தான். தோப்புல இருந்து வர்றதால இலையில அழுக்கு பூச்சி இருக்கும்னு தண்ணி தெளிச்சு தொடச்சி விடுறோம். சரி, வாழை இலையிலையும் அந்த சாப்பாட்டு முறையிலையும் அப்படி என்ன இருக்கு? இலை சாப்பாட்டுல நாம என்னெல்லாம் கூத்துகள் பண்றோம்? சைவமோ அசைவமோ எதுவா இருந்தாலும் இலை போட்டு சாப்பிட்டா அது எப்பேற்பட்ட செரிமான கோளாறையும் சரி பண்ணிடும். அகண்ட பக்கம் வலது கைக்கு வசதி. சோறு வகையெல்லாம் இங்கதான் வைக்கணும். இலையோட மேல் பக்கம் தொடுகறிங்க, இடப்பக்கம் அப்பளம். முதல்ல இலைய எப்படி போடுறது? குறுகின பக்கம் இடது கைக்கு வரணும். சோத்தை தானே நிறைய வைக்க சொல்வோம், அதுக்கு தாங்க இந்த அமைப்பு. இலைய உள்பக்கமா மடிச்சா உறவு நீடிக்கும், வெளிப்பக்கமா மடிச்சா முறியும்னு சொல்றது பழைய கால நம்பிக்கை. பந்திகள்ல எதிரெதிர் பக்கமா உட்கார்ந்திருப்போம். வெளிப்பக்கமா மடிக்கும் போது நாம சாப்பிட்ட எச்சில் அடுத்தவங்க இலையில பற்றுங்கிற சுகாதாரத்தை சொல்ற பொதுவெளி நாகரிகம் தாங்க அது. நம்ம சப்பனம் போட்டு உட்கார வச்சு கத்து கொடுக்கிற இந்த இலை கூட நமக்கு வாத்தியாரு தான். நன்றி.